காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது.
அப்படியா? யார் சொன்னா?
கொட்டோ கொட்டுன்னு கொட்டியிருக்கான், எல்லாருக்கும் கொட்டியிருக்கான். என்ன ஷாக்காய் பாக்குறோம்? மைண்ட் வாய்ஸ் என்னன்னு புரியுது. உன் மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா? நல்ல வாயை சம்பாரிச்சு நார வாயை திங்கிறான், கணக்கு போட தெரியாதவன் காசை வாங்கி இறக்கிறான்.
ஐயோ, இது இல்லையே, நான் வேற மைண்ட் வாய்ஸ். சரி, ஓகே. இது வந்து நிறைய பேருக்கு மைண்ட் வாய்ஸா கூட இருக்கலாம். யாருக்கு கொட்டுது பணம் அப்படிங்கிறத.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. புதிய நாடாளுமன்றத்தில் இந்தியாவுடைய நிதியமைச்சர் Nirmala Sitharaman இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சாங்க.
புதிய இந்தியாவோட நிதியமைச்சர், அதை மிஸ் பண்ணிட்டீங்க.
புதிய இந்தியா பிறக்கும் தானே சொல்றாங்க அவங்க.
ஆமா, அது 2047ல பிறக்குன்றாங்க.
47 இல்லையா, 2014 ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி அதான் சொன்னாங்க, நாங்க புதிய இந்தியாவை படைப்போம், 50 நாட்கள் மட்டும் கொடுங்க அப்படின்னாங்க.
அப்புறம் 2016ல டிமானிட்டைசேஷன் அப்ப புதிய இந்தியா பிறந்துருச்சுன்னாங்க. அதுக்குள்ள அது பழசாயிடுச்சு போல, 7-8 வருஷம்.
இல்ல, அந்த இந்தியா செத்துருச்சுன்னு நினைக்கிறேன். இல்லப்பா, டிமானிட்டைசேஷன் ஃபெயிலியரை நான் சொல்றேன் அதை.
ஃபெயிலியர் அதான் சொல்றீங்களா? ஓகே.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து இடைக்கால பட்ஜெட்ல முக்கியமா நடுத்தர வர்க்கம் எல்லாரும் என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா, அந்த இன்கம் டேக்ஸ் வருமான வரி விகிதங்கள்ல ஏதாவது மாற்றம் ஏற்படுமான்னு தான் பார்த்தாங்க.
ம்
ஆனா வந்து எந்த சலுகையும் வந்து கொடுக்கல.
ம்
ஏன்னா எலெக்ஷன் வேற பக்கத்துல இருக்கு. ஏதாவது கொடுத்தாங்கன்னா அம்மா புண்ணியமா போக நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் நிறைய டாக்ஸ் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க கவர்மெண்ட்டுக்கு.
ஆமா, அந்த பெட்ரோல் டீசல் விலையை ஏதாவது குறைக்கிற அறிவிப்புலாம் வரும் அப்படின்னு பார்த்தா அதுவும் வரல.
அது நிர்மலா சீதாராமன் அறிவிப்பாங்களா என்ன?
அது அவரு ஜி தான் வந்து.
ஜி தான் அறிவிப்பாரு. அது நிர்மலா சீதாராமன் கிரெடிட்ஸை கொடுத்துருவாரா ஜி?
ஆமா,
முக்கியமான விஷயங்கள் எல்லாமே அவர் தான் வந்து டிக்ளேர் பண்ணுவார். இன்கேஸ் ஃபெயிலியர் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, சம்மந்தப்பட்டவங்க வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தது யாரு? ஜி தான் அனௌன்ஸ் பண்ணாரு. ஆனா அது ஃபெயிலியர் ஆனோடனே 2000 நோட்டை திரும்ப வாங்க போறேன்னு அந்த அறிவிப்பை வெளியிட்டது யாரு? RBI.
RBI. ம்
ஆக்சுவலி RBI தானே அதே வெளியிட்டு இருக்கணும். சரி, தனி டாபிக் விடு. இன்னைக்கு வந்து என்ன நிர்மலா சீதாராமன் சொல்றாங்கன்னா, விக்ஷித் திட்டம்,
விக்கி விக்கி விக்
விக்ஷித் பாரத். விக்ஷித் பாரத்னா வளர்ச்சி இந்தியா. நீ விக்கல் விக்கு.
ஓ, விக்கி விக்செத்து விக்சித்துன்னு ஏதோ கேட்டுச்சு, அதனால சொன்னேன்.
ஓகே, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த வளர்ச்சி இந்தியா விக்ஷித் பாரத் இலக்கை அடையறதுக்கு எல்லா மாநிலங்கள்லயும் சீர்திருத்தம் வந்து தேவைப்படுது. அதனால எல்லா மாநிலங்களுக்கும்
பிஜேபி ஆட்சியை விடுங்கன்றாங்களா?
அது அடுத்து சொல்லுவாங்க வந்து வட்டியில்லா கடன் கொடுக்க போறாங்கன்னா 75,000 கோடி அதை கொடுத்து அவங்க சொல்றதெல்லாம் வந்து சீரமைப்பு பண்ணாங்கன்னா வளர்ச்சி இந்தியா அடைஞ்சிரும்.
ம் ஓ
நீ சொன்ன மாதிரி 2040 புதிய இந்தியா பிறந்துரும்.
ம் அதுக்கு இன்னும் 30 வருஷம் இருக்கு, அதை விட்டுருங்க.
அதுக்கெல்லாம் நம்ம இருப்போமா இல்லையா?
ஆமா, இருப்போம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க சொன்னதெல்லாம் வந்து நம்ம நம்பிதான் வேற ஆகணும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 50% வளர்ச்சி அடைஞ்சிருக்கான் நாட்டு மக்களோட அந்த வருமானம் வந்து 50% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடைஞ்சிருக்குல்ல உங்களுக்கு?
அடைஞ்சிருக்கு, அடைஞ்சிருக்கு, நல்லா அடைஞ்சிருக்கு.
அடைஞ்சிருக்கு. இதெல்லாம் நீங்க நம்பிதான் ஆகணும். நாங்களும் நம்புறோம், நீங்களும் நம்புங்க. அந்த நம்புங்கன்ற பட்டியல்ல நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க.
10 ஆண்டுகள்ல, கடந்த 10 ஆண்டுகள்ல தான் இந்தியாவோட பொருளாதாரம் வளர்ச்சியை நோக்கி போயிருக்கான். அதே மாதிரி சமூக நீதி தான் பாஜக அரசோட பிரதானமான நோக்கமேவான்.
ம். ம்.
2047 அவங்க சொன்ன மாதிரி புதிய இந்தியாவை படைச்சிருவோம், அதையும் நம்புங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய நம்புங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அது எல்லாமே வந்து ஒரு டெம்ப்ளேட்டா தான் இருக்கும், வருஷ வருஷம் சொல்றதுதான்.
ம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 40,000 ரயில் பெட்டிகளை வந்தே பாரத் தரத்துக்கு உயர்த்த போறாங்களாம். வந்தே பாரத்லேயே பல பிரச்சனைகள் இருக்கு, ஒழுகிக்கிட்டு இருக்குன்னுலாம் சொல்றாங்க. இதுக்கப்புறம் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வந்து 3 கோடி பெண்களை வந்து லட்சாதிபதி ஆக்குவோம், அதுக்கான தொழில் முதலீடா 1 கோடி வந்து நிதி ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி, 1 லட்சம் கோடி நிதி ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
உள்நாட்டு சுற்றுலாவையும் வேலை வாய்ப்பையும் அதிகரிக்கிறது தான் அவங்களோட முதன்மையான ஒரு குறிக்கோளா இருக்கான் இந்த பாஜக அரசுக்கு.
ம். இதை தாண்டி வந்து 10 ஆண்டுகள்ல அந்த முத்ரா யோஜனா திட்டத்தின் மூலமாக 30 கோடி தொழில் கடன்கள் பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
ம் ம்
அதே மாதிரி பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்துல ஊரக பகுதிகளில் வீடுகள்ல 70% வந்து பெண்களுக்கு, 70% பெண்கள் உரிமையாளராக இருக்காங்களா அந்த வீட்டுக்கு எல்லாமே. அதை பெண்களை மையப்படுத்தி தான் அந்த ஆட்சி நடக்குதுங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஓகே. ம்
பட் சமூக நீதி ஆட்சி, பெண்களுக்கான ஆட்சிங்கிறத நம்ம முதலமைச்சர் சொல்லி நம்ம வந்து அடிக்கடி கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆச்சு
பட் நிதியமைச்சர் அதை வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீட்டோட அந்த மொட்டை மாடியில சோலார் பேனல்ஸ் அமைக்கிறவங்களுக்கு 300 யூனிட் இலவச மின்சாரம்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
சோலார் பேனல் அமைக்கிறதே மின்சாரத்துக்காக தான், அவங்களுக்கு இந்த எலக்ட்ரிசிட்டி 300 யூனிட் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த அமைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு பணம் இருக்கணும். அதுக்கு வந்து சோலார் பேனல் அமைக்கிறதுக்கெல்லாம் பணம் தேவை.
ம்.
பணம் இருக்கவங்களுக்கு 300 யூனிட் இலவசம் மின்சாரம்னு சொல்லியிருக்கதும் இப்போ வந்து பணம் கொஞ்சம் லட்சக்கணக்கில் ஆகும்,
ஆமா, செட் பண்றதே கொஞ்சம் பணம் செலவாகும்னு சொல்றாங்க. ஆனா அதை ஒரு டைம் வந்து நம்ம செட் பண்ணிட்டோம்னா சூரிய ஒளி வந்து மின்சாரத்தை வந்து கொடுத்துரும்.
மின்சாரத்தை கொடுக்கும். இருந்தாலும் உங்களுக்கு 300 யூனிட் இலவச மின்சாரமும் கிடைக்கும். இதெல்லாம் வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க அவங்க. பெரிய அறிவிப்புகள் எதுவும் இல்லை, அதிரடியான அறிவிப்புகள்.
ம்.
இதை பார்த்துட்டு பிரதமர் மோடி வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வரலாற்று சிறப்பு மிக்க பட்ஜெட் அப்படிங்கிற வார்த்தையை திரும்ப இன்னைக்கும் சொல்லியிருக்காரு.
அது ஒவ்வொரு பட்ஜெட் அப்பயும் சொல்லுவாரு.
சொல்லுவார்
2014ல இருந்து தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அருண் ஜேட்லி காலத்துல இருந்து.
இல்ல, ஆமா, அவர் வரலாறு படைச்சுக்கிட்டே தானே இருப்பாரு ஜி. அதனால வந்து அவர் சொல்லியிருக்காரு, இது வந்து ஏழை எளிய மக்களுக்கான பெண்களுக்கான பட்ஜெட் தான் இது அப்படிங்கிறதையும் சொல்லி முடிச்சிருக்காரு பிரதமர் மோடி.
ம். ஓகே
ஆனா காங்கிரஸ்ல இருந்து இந்த பட்ஜெட்டை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, இந்த நிதியாண்டுல 18 லட்சம் கோடி நிதி பற்றாக்குறை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம நிறைய கடன் வாங்கி தான் திட்டங்களை பண்ண வேண்டியது இருக்கு, இது ஒரு அபாயம்தான் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்காங்க.
சொல்றாங்க. சரி, இந்த பட்ஜெட் எத்தனை நாள்ல ரெடி பண்ணாங்கன்னு தெரியல. 48 மணி நேரமா 24 மணி நேரமா?
இல்லை, இடைக்கால பட்ஜெட் தானே, அரை மணி நேரம் போதும்.
அரை நாள், அரை நாள்ல.
பேசினதே 57 நிமிஷம் தான் பேசியிருக்காங்க. அடுத்த செய்திக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே நம்ம ஆடியன்ஸ் கிட்ட சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி விகடன் வந்து இங்கிலீஷ்லயுமே சைட் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்ட்டு. நிறைய ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபீட்பேக்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம டீம் வந்து இன்னும் மெருகேற்றிருக்காங்க.
அதுக்கான லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் இருக்குது.
ம்.
பார்த்துட்டு இன்னும் உங்கள் கமெண்ட்ஸை சொன்னீங்கன்னா நம்ம மெருகேற்றிக்கலாம்.
ஆமா.
எஃபிலையுமே அதுக்கான சோஷியல் மீடியா பேஜுமே ஆரம்பிச்சிருக்கோம். அந்த பேஜோட லிங்க்குமே இருக்குது. அதில் போய் உங்களோட கமெண்ட்ஸை ஃபீட்பேக்காக நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம டீமோட ஆசை. கடந்த 2 மாசமா அமலாக்கத்துறை அயராம உழைச்சிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதுக்கு அவங்களுக்கு ஒரு பலன் கிடைச்சிருக்குங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம் ஹேமந்த் சோரனை கைது செய்ய போறாங்க அப்படிங்கிறத. அதே மாதிரி நேற்று இரவு வந்து அவர் கைது பண்ணியிருக்காங்க. அவர் ஜார்க்கண்ட் முதல்வராக இருந்தார். அந்த பதவியை போய் ராஜினாமா பண்ணிட்டு வந்தார். அங்கே வந்து சிபி ராதாகிருஷ்ணன் தானே கவர்னர், அவர்கிட்ட போய் ரெசிக்னேஷன் அந்த லெட்டரை கொடுத்துட்டு திரும்ப வந்தோடனே அவர் முன்னாள் சிஎம் ஆனதுக்கப்புறம் கைது பண்ணியிருக்கு அமலாக்கத்துறை.
ம்.
கைது பண்ணி இன்னைக்கு வந்து அமலாக்கத்துறை அலுவலகத்தில் வச்சு தான் திரும்ப விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணி அவங்கள கஸ்டடியில் எடுக்கிறதுக்கான வேலையும் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இதுக்கிடையில் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டிருக்காரு. ஜார்க்கண்டை சேர்ந்த ஹேமந்த் சோரன், சிஎம் தான் டக்குன்னு வருது, அவர் முன்னாள் சிஎம்.
ம். முன்னாள் சிஎம்.
அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, உச்சநீதிமன்றத்தில் அரசியல் நெருக்கடிகளுக்காக பாஜக அரசு இந்த மாதிரி இடியை வச்சு டார்ச்சர் பண்றாங்க, இதுக்கு வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அது நாளைக்கு தான் சந்திரசூட் அமர்வு வந்து நாளைக்கு விசாரிக்கிறாங்க. அவர் வந்து ஒரு வீடியோவுமே அந்த கேப்ல, அந்த ரெசிக்னேஷன் பண்ண கேப்ல ஒரு வீடியோ பேசியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த ஆதாரமுமே அமலாக்கத்துறை கிட்ட இல்லை, சம்பந்தமே இல்லாத ஒரு வழக்குல என்னை சிக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம நேற்று சொன்ன மாதிரி அந்த மைனிங் கேஸ் ஒன்று வந்து சுரங்க இதுல வந்து அவர் நிறைய பணம் ஆதாயம் அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிறதான் வழக்கு.
ம்.
அதுல கூடுதலா நில மோசடி பண்ணியிருக்காரு, பண பரிவர்த்தனையில நிறைய சட்டவிரோதமான விஷயங்கள் பண்ணியிருக்காருன்னு சொல்லி தான் இடி வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களாம். இவர் அரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் கல்பனா சோரன் அவங்களோட மனைவி வந்து சிஎம் ஆக்குவார் அப்படின்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் அவரோட மினிஸ்ட்ரியில மூத்த அமைச்சராக இருக்கிற சம்பாய் சோரன் அவரை வந்து முதல்வராக அறிவிச்சிட்டு போயிருக்காரு.
ம்.
அவரும் வந்து இன்னைக்கு பதவி ஏற்றுக்குவாரு அப்படின்னு சொல்றாங்க. இன்று இரவோ இல்லை நாளைக்கு காலையிலயோ வந்து பதவி ஏற்றுக்குவாரு.
அப்பா சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு வேலை இருக்கு. அப்ப பதவி பிரமாணத்தை செஞ்சு வைக்கலாம்.
ஆமா, ரொம்ப நாள். ஆமா.
ஆனா என்னன்னா, இடி யாரு குற்றம் வந்து பண்ணியிருந்தாலுமே தண்டனை கொடுக்கணும். ஆனா வந்து இடி கடந்த 2 மாதமாக எதிர்கட்சியில தான் பயங்கர வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆளுங்கட்சி தரப்பை எட்டி கூட வந்து பார்க்க மாட்டேங்கிற குற்றச்சாட்டு மக்களே வந்து வைக்கிறாங்க.
ஆமா.
இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த ராகுல் காந்தி வந்து அந்த யாத்திரையை போய்கிட்டு இருக்காரு.
ம்.
அந்த சமயத்துல அவருடைய கார் கண்ணாடி உடைக்கப்பட்டதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. ஏன்னா மால்டா மாவட்டம், அது வந்து மேற்கு வங்க எல்லையில் இருக்கிற ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்துக்குள்ள என்ட்ரானப்பதான் இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுன்னு சொன்னாங்க. அதே இந்த மால்டா மாவட்டத்துல தான் நேற்று மம்தாமே வந்து ஊர்வலமா வந்திருந்தாங்க. அப்ப ஆல்ரெடி இவங்க ஷீட் ஷேரிங் பிரச்சனை இருந்திருக்கு திரிணாமுல் காங்கிரஸுக்கும் காங்கிரஸுக்கும்.
ம்.
முகம் தெரியாத நபர்கள் தான் வந்து இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஆதிர் ரஞ்சன் சௌத்ரியே வந்து பேசியிருந்தார். அவரு திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்தவங்கன்னு சொல்லாம ராகுல் காந்தி கார் வந்துட்டு இருந்து மர்ம நபர்கள் வந்து காரை வந்து வழிமறிச்சு கற்கள்லாம் தூக்கி வீசினாங்க, அதனால கார் கண்ணாடியெல்லாம் உடஞ்சிருக்குன்னு தான் சொன்னாங்க. இப்ப காங்கிரஸோட எக்ஸ் தளத்துல இன்னொரு விதமா சொல்றாங்க. என்னன்னா, ஒரு மாணவி குறுக்கால வந்தாங்களாம், அந்த கான்வாய் வந்துகிட்டு இருந்தப்ப அந்த சமயத்துல பிரேக் போட்டாங்களாம்.
ம்.
பிரேக் போட்டதுனால அந்த காருக்கு பின்னாடி வச்சிருந்த பொருட்கள் எல்லாமே சடனா அந்த கண்ணாடியில அடிச்சதுனால உடஞ்சிருச்சு அப்படின்னு காங்கிரஸ் தரப்புல இருந்து ஒண்ணு சொல்றாங்க.
ம்.
எம்பி ஆதர் ரஞ்சன் சௌத்ரி ஒண்ணு சொல்றாரு, மம்தா ஒண்ணு சொல்றாங்க.
சொல்றாரு. போலீஸ் ஒண்ணு சொல்றாங்க. ம்.
இது மேற்குவங்க எல்லையில கார் வந்துருச்சு, ஆனா அதுக்கு முன்னாடியே கார் கண்ணாடி உடைக்கப்பட்டது, பீகார்லயே உடைச்சிட்டு தான் அவங்க என்டர் ஆயிருக்காங்க அப்படிங்கிறாங்க.
நீ எதா இருந்தாலும் நிதிஷ் மேல எழுதுங்க, என் பக்கம் வராதீங்கன்றாங்க போல.
நான் நல்லா விசாரிச்சுட்டேங்க, அவங்க உள்ள என்டர் ஆகுறப்ப கார் கண்ணாடி உடஞ்சுதான் இருந்தது அப்படின்னு சத்தியம் பண்றாங்க மம்தா.
ம். ஓகே. இப்ப கோர்ட்டுக்கு இந்த பக்கம் உடஞ்சுதான் அந்த பக்கம் உடஞ்சுதான் பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. ராகுலுமே இந்த விஷயத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹேமந்த் சோரன் விஷயத்துல சிபி, ஐடி, இடிலாம் வந்து அரசு நிறுவனமா இருந்தது, இப்ப முழுக்க முழுக்க பிஜேபி நிறுவனமா மாறிடுச்சு. அவங்க வந்து எதிர்கட்சிகளை எலிமினேட் பண்றது மட்டும்தான் வேலையா வச்சிருக்காங்கன்னு அவர் சொல்ற மாதிரி நம்ம சில வழக்குகள் எடுத்து பார்த்தோம்னா, ஹிமந்தா பிஸ்வா பாஜக சிஎம் அசாம்ல, அவர் மேல சாரதா சிட் ஃபண்ட் வழக்கு இருக்கு, வாட்டர் சப்ளை ஊழல்னு ஒண்ணு இருக்கு அசாம்ல. இந்த ரெண்டு கேஸையுமே இடியும் சிபியும் தீவிரமா விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பிஜேபிக்கு மாறினோன்னா அவர் பக்கமே போகல. அதே மாதிரி அஜித் பவார், நாராயண் ராணே இவங்கெல்லாம் இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறம் அவங்க மேல இருந்த
அது லிஸ்ட் ஒன்னா ரெண்டா, அது பெரிய லிஸ்டே நீ வந்து போடலாம், 2-3 புத்தகம் எழுதலாம் அந்த அளவுக்கு.
லிஸ்ட்.
இப்ப சொன்னீங்கல்ல 2 மாசம் உழைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு, அடுத்த 2 மாசம் இன்னும் தீரும் உழைப்பாங்க அமலாக்கத்துறை.
ஆமா. ம். கண்டிப்பா. தேர்தல் நெருங்க நெருங்க.
பல வேலைகள் இருக்கா இல்லையா?
நீங்க ஆனா மம்தா வந்து இதுக்கு எதுவும் எதிர்ப்பு இது கண்டனம்லாம் தெரிவிக்கல. இங்க முதல்வர் ஸ்டாலின் தெரிவிச்சிருக்காரு, அகிலேஷ் யாதவ் தெரிவிச்சிருக்காரு, மம்தா சொல்லல, வெளியே வரல.
அவங்க பொறுமையா தெரிவிப்பாங்க. இந்த கார் பிரச்சனையில இருந்து வெளியே வரல மம்தா இன்னும். வாரணாசி பிரதமர் மோடியுடைய தொகுதி வாரணாசியில அண்மை காலமா சில சர்ச்சைகள் எழுந்துகிட்டு இருக்கு.
ம்.
அது காரணம் என்னன்னா, காசி விஸ்வநாதர் ஆலயம் புகழ்பெற்ற ஒரு ஆலயம். அந்த ஆலயத்துக்கு பக்கத்திலேயே ஞானவாபி மசூதி இருக்கு. அந்த மசூதிக்குள்ளார சாமி சிலை எல்லாமே இருக்குங்கிறது சொல்றாங்க இந்து தரப்புல இருந்து.
ம்.
1993 வரைக்கும் அந்த சாமி சிலைகளுக்கு சில பூசாரிகள் பூஜையும் பண்ணிட்டு வந்திருக்காங்க. 1992 பாபர் மசூதி இடிக்கப்பட்டதுக்கு பிறகு அப்ப இருந்த சிஎம் இருந்த முலாயம் சிங் யாதவ் வந்து அந்த ஞானவாபி மசூதிக்குள்ளரையும் பூசாரிகள் போகக்கூடாது, பூஜைகள் பண்ணக்கூடாதுன்னு தடை விதிச்சாங்க.
ம்.
அதற்கு பிறகு யாரும் அந்த மசூதிக்குள்ளார பூஜைகள்லாம் பண்ண போகவே கிடையாது. இந்த பாபர் மசூதி தீர்ப்பு வழங்கப்பட்டதுக்கு பிறகு திருப்பி நாங்கள் அந்த கோயிலுக்கு போய் நாங்கள் பூஜை பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு கோஷ்டி கிளம்புனாங்க. அப்பதான் இந்த கோயிலையும் வந்து இந்த மசூதியை நீங்க வந்து ஆய்வு பண்ணணும், தொழில்துறை ஆய்வு பண்ணணும், இங்கேயுமே வந்து அவுரங்கசீப் காலத்துல கோயிலை இடிச்சுட்டு தான் மசூதி கட்டினாங்கிற ஒரு இதெல்லாம் இருந்தது. அதன் அடிப்படையில தான் வந்து வாரணாசி அந்த மாவட்ட நீதிமன்றமும் தொழில்துறை வந்து ஆய்வு நடத்த உத்தரவு போட்டாங்க. ஆய்வு நடத்தி அறிக்கை கொடுத்தாங்க. அறிக்கையை வந்து 2 தரப்புக்கும் மட்டும் தான் கொடுத்தாங்க அவங்க. இஸ்லாமிய தரப்புக்கும் இந்து தரப்புக்கும் கொடுத்துட்டு இந்த அறிக்கை விவரங்கள் இங்கே வெளியே போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரமாண பத்திரத்தை எல்லாம் கையெழுத்து வாங்கி தான் அனுப்பிவிட்டாங்க. ஆனா கூட இப்ப வந்து இந்து தரப்புல இருந்து பல விஷயங்கள் வெளியிலே சொல்லியிருக்காங்களாம், இது கோயில் தடதான்னு சொல்லிட்டு தொழில் துறையை சொல்லிருச்சு பாத்தீங்களாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் தாண்டி என்னன்னா, இப்ப பூஜை பண்ணணும் வேணாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருந்ததுங்க. இஸ்லாமியர்கள் தரப்பு நிச்சயம் பூஜை பண்ணக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. பட் இந்துக்கள் தரப்பு வந்து முக்கியமா 1993 அந்த மசூதிக்குள்ள போய் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்த சோம்நாத் வியாஸ் அவருடைய பேரன் தான் வழக்கு போட்டிருக்காரு.
ம்.
எங்க தாத்தா காலத்துல பூஜை பண்ணாங்க, இப்ப நாங்களும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போட்டிருந்தாங்க.
ஓகே.
அதன் அடிப்படையில தான் மாவட்ட நீதிபதி நேற்று அவருடைய கடைசி நாள், ரிட்டையர் ஆகிறதுக்கான கடைசி நாள், அஜய் கிருஷ்ண விஸ்வேசா அந்த நீதிபதி அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பூஜை பண்ணலாம், பூஜை பண்றதுக்கான அனுமதியை நாங்க கொடுக்குறோம், இஸ்லாமியர்களும் வந்து அந்த மசூதி தரப்புலையும் எல்லாத்துக்கும் நீங்க அக்செப்ட் பண்ணி ஆகணும், பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு மாவட்ட கலெக்டரும் உத்தரவு போட்டிருக்காங்க.
ஓ.
இன்னைக்கு வந்து உள்ள போய் பூஜையை பண்ணி முடிச்சுட்டு வந்திருக்காங்க.
ஆமா, 7 நாளைக்குள்ள நீங்க அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்கன்னாங்க. உடனடியா அடுத்த நாளே பண்ணியிருக்காங்க. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அங்க உள்ள அந்த இந்துத்துவ அமைப்புகள், பாஜகவை சேர்ந்தவங்க எல்லாம் ஞானவாபி மசூதி அப்படின்னு அந்த கவர்மெண்ட் போர்டு வச்சிருப்பாங்கல்ல போகும் வழின்னு, அது மேல வந்து ஞானவாபி கோயில் அப்படின்னு எழுதி ஒட்டிட்டு இருக்காங்க. இது அரசு வச்ச ஒரு இது மேல ஒட்டுறாங்க. பட் எந்த நடவடிக்கையும் இல்லை, அங்க பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட்னு ஒண்ணு இருக்கான்.
ம்.
1947 இந்தியால எந்த கோயில், எந்த மசூதி, எந்த தேவாலயம், எந்த புத்த ஆலயம் எதா இருந்துச்சுன்னா அது அப்படியே தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி எந்த இதுவும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா அது வந்து பாபர் மசூதிக்கு மட்டும் பொருந்தாதுன்னு சொல்லிட்டு அந்த ஆக்ட் அப்பயே கொண்டு வந்திருக்காங்க.
ம்ஹும்.
இப்ப அந்த நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, பாபர் மசூதியில அந்த சில விஷயங்கள் இருக்கு, அதன் அடிப்படையில நான் சொல்றேன் அப்படின்னு அதை எடுத்துக்கிட்டாரு அவர். அது ஆமா, இது வந்து காங்கிரஸ் தான் வந்து பாபர் மசூதி மட்டும் இது பொருந்தாதுன்னு சொல்லி சட்டத்தை ஏற்றுனாங்க.
ஓகே, அந்த இதே ரெஃபரன்ஸா எடுத்து தீர்ப்பு சொல்லியிருக்காரா
இப்ப கடைசியில காங்கிரஸ் தான் அது என்ன சொல்றாங்க, பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்டுக்கு எதிராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அவங்க தான் சொல்றாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்கு ஊபியில.
சொல்றாங்க.
ஏன்னா தேர்தல் வேற நெருங்கிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஊபினாலே தெரியும் ஒரு கலர் பூமியா தான் இருக்கு.
ம்.
இந்த சமயத்துல இந்த மாதிரி விஷயங்கள் பேசப்படுது, அங்க பதட்டமா தான் இருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி வந்து இங்கே தமிழ்நாட்டுல வந்து ஒரு தீர்ப்பு வந்தது. பழனி முருகன் கோயில்ல வந்து இந்துக்கள் அல்லாதோர் வழிபட தடை விதிச்சிருந்தாங்க உயர்நீதிமன்றம். இந்த தீர்ப்புக்கு பல தரப்புல இருந்தும் எதிர்ப்பு வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட தலைவர் கே பாலகிருஷ்ணன் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இவ்வளவு காலம் வந்து எல்லா மக்களும் வந்து போய் வழிபட்டுட்டு தான் இருந்தாங்க. இப்ப எதன் அடிப்படையில இந்த தீர்ப்பு வந்திருக்குங்கிறதுக்கு அந்த தீர்ப்புல வந்து பதிலே இல்லை. அதே மாதிரி இது அந்த பழனி கோயிலுக்கு மட்டும் சொல்லாம எல்லா கோயில்களுக்கும் இது பொருந்துங்கிற மாதிரி அந்த தீர்ப்புல இருக்கு. இதெல்லாம் இருக்கக்கூடாது, இது மத நல்லிணத்துக்கும் மக்களோட ஒற்றுமைக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துற வகையில இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. வைகோவுமே வந்து இந்த விவகாரத்துல அறநிலையத்துறை வந்து மேல்முறையீடு போகணும் அப்படிங்கிறத கோரிக்கையா வச்சிருக்காரு. இது இருக்கக்கூடாது, இப்படி நீங்க மேல்முறையீடு போங்கன்னு அறநிலையத்துறை என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம்.
அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதே மத நல்லிணக்க நாள்ல தான்.
கேலோ இந்தியா இந்த விளையாட்டு போட்டிகளை வந்து பிரதமர் மோடி வந்து ஜனவரி 19ஆம் தேதி வந்து தொடங்கி வச்சாரு. அந்த போட்டிகள் வந்து நேத்தோட முடிஞ்சிருக்கு. மகாராஷ்டிரா தான் முதலிடம் பிடிச்சிருக்காங்க. 57 தங்க பதக்கங்களோட 158 பதக்கங்களை வந்து அள்ளியிருக்காங்க. இரண்டாவது இடத்துல தமிழ்நாடு 38 தங்க பதக்கங்களோட மொத்தம் 98 பதக்கங்கள் வந்து கிடைச்சிருக்கு. எப்போதும் இல்லாத வகையில இந்த கேலோ இந்தியால அதிக அளவுல தமிழ்நாடு வந்து ஜெயிச்சிருக்காங்க. வெற்றி பெற்ற எல்லாருக்குமே நம்ம வந்து வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம்.
அதே மாதிரி ஒரு விளையாட்டா ஒருத்தர் வந்து நடைப்பயணம் போய்கிட்டு இருக்காரு.
ம். ஆமா.
இருக்காரு.
நான் தமிழ்நாட்டுல சொல்றேங்க, அண்ணாமலை போவாரு, பிரேக் எடுப்பார், அந்த விளையாட்டை சொல்றேன்.
ம். ம். ம்.
அவர் திருப்பத்தூர் நேற்று போயிருக்காரு. திருப்பத்தூர்ல நிறைய கூட்டம்லாம் வந்திருக்கு. அந்த சமயத்துல 50 அடி கம்பம், பாஜக கொடிக்கம்பம் வந்து அங்க இருக்கிற மக்கள் மீது வந்து சாய, அங்க இருக்கிற கட்சிக்காரங்க மீதும் சாய, பெரியார் நகர் பகுதியைச் சேர்ந்த கலீல், பெரியார் நகர் பகுதியைச் சேர்ந்த கலீலோட தலையில உழுக மண்டையே உடஞ்சிருக்கு, ஃபுல்லா ரத்தம் கொட்டுது.
ம். கலீல். ஓகே. ஆ.
அதுக்கப்புறம் என்ன ரத்தம் கொட்டுது, யாரும் கவனிக்கவே இல்லை அவரை.
ம்ஹ்ம்.
அப்புறம் அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு சரி பண்ணிருக்காங்க. ஏன்னா உயர்நீதிமன்ற தீர்ப்பே இருக்கு, மக்கள் நடமாடுற பகுதிகள் எல்லாமே பேனர்லாம் வச்சு இடையூறு பண்ணாதீங்க, கொடிக்கம்பெல்லாம் நடாதீங்கலாம் சொல்லிருக்காங்க. எந்த அரசியல்வாதியும் கேட்கற மாதிரியே இல்லை.
ம்.
இப்போ வந்து ஆல்ரெடி ஒரு கொடிக்கம்பம் நட போறேன்னு வேற சொல்லிட்டு இருந்தாரு. 10,000 கொடிக்கம்பம் நட போறேன் நட போறேன்னாரு. இப்போ ஒரு கொடிக்கம்பம் வேலையை காட்டியிருக்கு.
ம்.
இதே எங்க குழந்தைகள் போயிருந்தா, இல்ல வயசானவங்க போயிருந்தா, பிரெக்னன்ட் லேடி போயிருந்தா என்ன ஆயிருவாங்க?
என்ன என்ன பண்ண? ம்.
அதுவும் பாரு, மனிதாபிமான அடிப்படையில கூட வந்து யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
அங்க கட்சிக்காரங்க அவ்வளோ பேர் இருந்திருக்காங்க.
ஆமா.
வந்து பார்க்கல அவர. ம்.
இன்னொன்னு வந்து தலைமை தேர்தல் ஆணையர், தமிழ்நாட்டுடைய தலைமை தேர்தல் ஆணையர் சத்யபிரகாஷ் சாகு, அவருக்கு வந்து தலைமைச் செயலகத்துல அவருடைய அலுவலகமே இருக்கு.
ம். ஆமா. ம்.
ஒவ்வொரு வருஷமும் அவரோட ஐடி கார்டை வந்து புதுப்பிக்கணும். எல்லா மாநில தலைமை அதிகாரிகளுக்கும் அதான் வந்து ப்ரொசீஜரு.
ம்.
இப்போ புதுப்பிக்கிறதுக்காக அவருடைய உதவியாளர் சரவணன்ட்ட கொடுத்து டெல்லிக்கு அனுப்புறதுக்காக போஸ்ட் ஆஃபீஸ்ல அனுப்ப கொடுத்துருக்காரு.
ம்.
போய் பாக்குறாரு சரவணன், பாக்குறப்ப காணோம், ஐடி கார்டை காணோம், எங்கேயோ மிஸ் ஆயிருக்கு, மாயமாயிருக்கு.
எங்க? ஓ! உதவியாளர் தொலைச்சிட்டாரா? இல்ல
உதவியாளர் தொலைச்சாதான் சத்யபிரகாஷ் சாகு வந்து புகார் கொடுத்திருக்காரு காவல்துறையில.
ம். ஓகே. தலைமை தேர்தல் ஆணையரோட ஐடி கார்டே தொலையுதா? ஓட்டர் ஐடி பத்திரமா இருக்குல்ல?
ஓட்டர் ஐடி அவர் நினைச்சா அவர் வாங்கிக்கலாம்.
ஆ.
இதெல்லாம் கூட இதுவுமே சின்ன சிக்கல் தான்.
ஆ.
இருந்தா கூட இந்த பேலட் எல்லாம் பத்திரமா வச்சுக்கணும், அதையும் தொலைச்சிடக்கூடாது,
அது வேற இருக்குல்ல. அத மறந்துட்டேனே.
அதுதான் முக்கியமானது.
ஆமா. நீங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டா இருக்கணும். உங்க ஐடி கார்டே தொலையுதுன்னா, பேலட் பல ஊர்கள்ல இருந்து வரும். பத்திரமா அதெல்லாம்
அது ஒன்னா ரெண்டா பலாயிரம் பேலட்டுகள் வேற இவங்க வாங்குவாங்க.
இல்ல ப்ரோ. தேர்தல்னு வந்துட்டா ஸ்ட்ரிக்ட் ஆயிருவாங்க. அது கரெக்ட்டா பண்ணிருவாங்க.
தேர்தல் வந்துட்டா வேலை வந்துட்டா வெள்ளைக்காரங்கிற மாதிரி தேர்தல் வந்துட்டா தலைவர் ஸ்ட்ரிக்ட் ஆயிடுவாரு.
ம். ஆமா. அவர் மட்டும் இல்ல. எல்லா மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளும் அப்படி இருப்பாங்க.
ஏன்னா உச்சத்தில் இருக்க தலைமை தேர்தல் அதிகாரி ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர், அவருக்கு மட்டும்தான் தெரியும் என்னைக்கு தேர்தல் தேதிங்கிறது.
ஸ்ட்ரிக்ட் ராஜீவ். ம்.
இப்ப எல்லாருமே கடைகள்ல போய் எல்லாம் ஜிபே தான் பண்றோம். ஜிபே பண்ணோன்னே ஒரு சவுண்ட் வரும். எப்படி வரும்?
பெறப்பட்ட பேடிஎம் ரூபாய் தொகை ரூபாய் அப்படின்னு வரும்.
தொகை 10 ரூபாய் அப்படின்னு வரும்ல.
இனிமே அத கேட்க முடியாதுன்னு நினைக்கும்போது, ஆனா நீங்க எந்த ஆப்ல இருந்து பண்ணாலும் அது பெறப்பட்ட பேடிஎம் தான் வரும். அவங்க வச்சிருக்கிறது.
அவங்க வச்சிருக்கிறது வந்து பேடிஎம் கொடுத்த அந்த சின்ன பாக்ஸ். அதனால அப்படிதான் பேடிஎம் பேடிஎம்னு நம்ம காதில் ரெஜிஸ்டர் பண்றதாக ஒரு பிராண்டோட இதுதான் அது, யுக்தி தான் அது.
ஆமா. அந்த பிராண்டே உடைக்கிறாங்களா இப்போ?
இப்போ ஆர்பிஐ என்ன பண்ணிருக்கு, பேடிஎம் பேமெண்ட் பேங்க் அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
பேடிஎம் வேற, பேடிஎம் பேமெண்ட் பேங்க் வேற.
ஓ! பேடிஎம் அப்ப இருக்குதா?
ஆமா, பேடிஎம் இருக்கு, கவலைப்படாத.
அ.
இன்னதை நீ கேட்டுட்டு தான் இருக்கணும். இப்ப Paytm பேமெண்ட் பேங்க்குக்கு வந்து RBI வந்து என்ன பண்ணிருக்காங்க, 29ஆம் தேதிக்கு மேல, பிப்ரவரி 29க்கு மேல நீங்க மக்கள்கிட்ட இருந்து பணம் வாங்கக்கூடாதுங்கிற உத்தரவு போட்டிருக்காங்க.
ம்.
என்ன காரணம் என்னன்னா, சில ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாஸ்டாக் இனிமேட்டு அதுல பயன்படுத்தக்கூடாதுங்கிற மாதிரி உத்தரவுலாம் போட்டிருக்காங்க.
ஓ! முக்கியமான பேப்பர்.
ஆனா இனிமேட்டு அதுல இருக்கிற வேலட்டெல்லாம் நீங்க வேலட்ல இருக்க பணத்தையெல்லாம் நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம், அதுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
ஓகே.
ஆனா இனிமேட்டு சின்ன ஜர்க்குனாலுமே பயப்படுவாங்களா மக்கள்?
ஆமா. பேடிஎம்னாலே இப்ப கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னா 2016லயே ராகுல் காந்தி பேசின ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த டிஎம் கவர் என்ன சொல்றாருன்னா, to Modi, pay to Modi. இவங்க வந்து பேடிஎம்மே ஃப்ராடுங்கிற மாதிரி அந்த டைம்ல பேசியிருந்தாரு. இப்போ இவங்க RBIல இருந்து இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு.
ஏன்னா எல்லார்கிட்டையும் 2014க்கு பிறகு வருமானம் ரொம்ப அதிகமா இருக்கு, 50% அதிகமா இருக்கு.
50% வேற.
நம்ம வந்து விட்டுறக்கூடாது எல்லா பணத்தை. பேடிஎம் ஃப்ராடு கம்மி, பேடிஎம் நான் சொல்லல, பொதுவா வந்து யாராவது ஃப்ராடு பண்ணி ஏமாத்திட்டு போயிட்டா அப்புறம் நமக்கு தானே சிக்கல்.
ஆ. பொதுவா. ஆமா.
இருக்கிற நமக்கு அரசாங்கம் லாபம் கொடுத்து வச்சிருக்கு, பாக்கெட் பாக்கெட்டா நிரப்பி வச்சிருக்கு.
ஆமா. பத்த மாட்டேங்குது.
அதையும் அதுக்குதான் இப்பெல்லாம் ஸ்ட்ரிக்டா செயல்படுறாங்க RBI எல்லாமே.
முக்கியமான பேப்பர் இல்லைன்னு இருக்காங்க பேடிஎம் கிட்ட. ஆனா பேடிஎம் வந்து பிரதமர் மோடியை வச்சு ஆட் எல்லாம் பண்ணாங்க. நல்லா நல்ல பிரதமர் அப்படின்லாம் போட்டு
பேடிஎம் மட்டுமா ஆடு பண்ணாங்க
நிறைய பண்ணாங்க. அந்த 251 ரூபா ஒரு போனு இப்போ வரையும் வரல.
வரல. அது மோடி தானே, மோடி வச்சுதான்.
ஆடு போட்டாங்க ஃப்ரீடம். பாகிஸ்தானோட முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் சிறையில தான் இருக்காரு. ஏற்கனவே அந்த பரிசு பொருட்கள் வாங்கின அதை வந்து இவரே வெளியில வித்து சம்பாதிச்சிட்டாரு, அரசு தரப்புல வாங்கினதுன்னு சொல்லி ஒரு வழக்குல 3 ஆண்டுகளா உள்ள இருந்தாரு. நேத்து வந்து ஒரு வழக்குல 10 ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை கொடுத்திருந்தாங்க, நாட்டு ரகசியங்களை வெளியே சொல்லிட்டாருன்னு. இப்போ இந்த பரிசு பொருட்களை வித்ததுல வேற ஒரு வழக்கு நடந்துட்டு இருந்தது ஊழல் தடுப்பு நீதிமன்றத்துல. அதுல வந்து 14 ஆண்டுகள் சிறை தண்டனை வந்து அவருக்கு மட்டும் இல்லாம அவரோட மனைவி புஷ்ரா பீவிக்கும் வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ சிறைக்குள்ளே தான் இருக்க போறாரு இன்னும் கொஞ்ச நாளைக்கு. பட் தேர்தலை சிறைக்குள்ள இருந்தே சந்திப்பேன்னா சொல்லியிருக்காரு.
பாகிஸ்தானுடைய சட்டத்திட்டங்கள்லாம் வேற. ஆனா அது ஒன்னே ஒண்ணுதான், எல்லா பிரதமருக்கும் நிறைய கிஃப்ட்லாம் வரும், அதெல்லாம் வித்துறக்கூடாது வெளியே.
ம் ம் ஆமா, அது எல்லா நாட்டுக்கும் அது பொருந்தும்னு நினைக்கிறேன். அந்த அரசு துறையில இருக்கும்போது அது அரசுக்கு தான்
அது ஏலம் விட்டு அரசாங்க கஜானாக்கு வர்றது ஓகே, பட் வீட்டுக்கு எடுத்துட்டு போறது ஆபத்து.
ஓகே. நம்ம நாட்டுல பிரச்சனை இல்லை, ஏன்னா பிரதமருக்கு வீடே இல்லை அப்படிங்கறத அவரே சொல்லியிருக்காரு.
ஆமா, அவரே பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு, பாவம் தான் அவரு.
வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாது அவரு.
When I read old conversation,
Is this me?
movies in my phone.
என்னை ஏத்தி வச்சுட்டு எங்க போனா என்ன ஆனான்னே தெரியலையே.
பட்டியலினத்தவர் நுழைந்த கோயில் வேண்டாம், புதிய கோயிலை கட்டும் பிற சமூகத்தினர்.
பட்டியலினத்தவர் இருக்கும் பூமியில நம்ம ஏன் வாழணும்?
அது பெரிய பிரச்சனை, நாளைக்கு டீட்டெயிலாக பேசுறோம். திருவண்ணாமலை நடந்திருக்கு, டீட்டெயில் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நாளைக்கு பேசுவோம். மக்கள் CAA திட்டத்தை ஆதரிச்சது யாரு?
எடப்பாடியார் கேக்குறாங்கல்ல, சொல்லுங்கப்பா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது நிர்மலா சீதாராமனுக்கு. பாக்கெட்லாம் நம்பியிருக்கு நமக்கு. 2014க்கு பிறகு இப்ப 50% இன்க்ரீஸ் ஆயிருக்கும்.
ஆமா, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்காகவே அவங்களுக்கு விருது கொடுக்கணும்.
ஆமா,
ப்ரோ இருங்க, பையில கொஞ்சம் பணம் அதிகமா இருக்கு, வெளியே எடுத்து வச்சு.
வச்சுட்டா வச்சுட்டா பத்திரமா வச்சுக்கோ. பேடிஎம்ல போட்டுறாத, PayTM பேமெண்ட்ல இது எங்கேயாவது இங்க வச்சுன்னா இப்போ எல்லாம் இருக்காங்களே.
இல்ல இல்ல, அதுல போடல, வெளியே இங்கதான் வச்சிருக்கேன் சோஃபால. இல்ல, நிர்மலா சீதாராமன் அவங்க பாத்துக்குவாங்க ப்ரோ. சரி, அவங்களுக்கு என்ன விருது?
என்ன கொடுக்கலான்னா எல்லாம் நம்புற மாதிரியே இருக்குல்ல. நீங்க நம்பலனாலும் அதான் நெசாங்கிற மாதிரியே இருக்குல்ல, அதான் அதே கொடுத்துடலாம்.
ஆமா,
நாங்க நம்புறோம், முழு முழு மனசோட நான் நம்புறேன்.
நாங்களும் நம்புறோம். நீங்க நம்பலனாலும் அதான் நெசம் அப்படின்னு நான் தான் நம்புறேனே.
நான் நம்புறேன்ல, அப்புறம் என்ன நம்பலன்னு நீ பேசிக்கிட்டு இருக்க?
சரி, நானும் நம்புறேன் ப்ரோ, நானும் நம்புறேன். நீங்களும் நம்பிருங்க.
நம்புனீங்கன்னா ஒரு லைக்கை போடுங்க. ஐயா இல்ல இல்ல இல்ல, அது சிக்காயிடும். நீங்க நம்பலனாலும் லைக்கு போடுங்க, நம்பலனாலும் லைக்கு போடுங்க, லைக் ஷேர் பண்ணுங்க.
லைக் போடுங்க, நம்புனா. ஆமா, நன்றி.
நன்றி, வணக்கம்.